ஆஹ் இன்றைய தினம் நாங்கள் எங்களுடைய போராட்டம் தொடர்ச்சியாக சென்று கொண்டிருக்கிறது. தொடர் போராட்டமாக இந்த போராட்டம் நீடிக்க அஹ், போகின்றது. இதற்கான அறிவிப்பினை அஹ், அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் அவர்கள் வழங்குமாறு சொல்லியிருக்கின்றார். அஹ், குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இன்றைய தினம் அந்த ஒரு சந்திப்பொன்று ஜனாதிபதி ஒரு சந்திப்பதாக அதற்கான அழைப்பு விடுக்கப்பட்டு அஹ், ஐந்து பேர் எங்களுடைய இந்த போராட்ட குழு சார்ந்து, சிட்டிசன் கமிட்டி சார்ந்து, இந்த மன்னார் மாவட்டம் சார்ந்து ஐந்து பேர் வந்து அஹ், ஐந்து பேரோடு சேர்த்து பதினைந்து தமிழ் எம்பிக்கள், வடக்கு கிழக்கை சேர்ந்த பதினைந்து தமிழ் எம்பிக்கள், இவங்க தமிழ் பேசும் எம்பிக்கள், தமிழ் வேலை அதில் தமிழ் பேசும் வடக்கு கிழக்கை சேர்ந்த எம்பி மாரோடும் எங்களை இந்த ஐந்து பேரோடும் அஹ், ஆர்ப்பாட்ட குழு மன்னார் மாவட்டத்தினுடைய இந்த போராட்ட குழு சார்பான ஐந்து பேரோடும் அஹ், பார்லமெண்ட் கட்டட தொகுதியில அஹ், கூட்டம் இடம்பெற்றது. அதுல அஹ், ஜனாதிபதி பங்கேற்பதாக பல ஊடகங்கள்ல நீங்களுமே பார்த்திருப்பீங்க. ஆனால் ஜனாதிபதி அதுல பங்கேற்கவில்லை. அவர் பிஸியா இருந்திருப்பார் போல, அப்போ அவர் பங்கேற்கவில்லை. அவருக்கு பதிலாக அஹ், அந்த துறை சார்ந்த மின்சக்தி அமைச்சர் என்று நினைக்கிறேன், அவர் பங்கு பெற்றிருந்தார் போல. அஹ், அங்கே பேசப்பட்ட விடயங்கள் தொடர்பில் அஹ், ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மைகள் இருப்பதான தகவல்கள் கிடைத்ததை அடுத்து இங்கே முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் எங்களுடைய போராட்ட அஹ், மன்னார் மாவட்ட போராட்டத்தை நில- ஏ- ஏ- ஏற்படுத்தக்கூடிய எங்களுடைய போராட்ட குழுவினரால் முன்வைக்கப்பட்ட விஷயங்கள் வந்து அங்கே ஏ- ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதன் பிரகாரம் அஹ், இந்த போராட்டத்தை தொடர்ச்சியாக கால வரையறையின்றி கொண்டு செல்வதற்கு அஹ், திட்டமிடப்பட்டு அந்த கால வரையறையின்றி போராட்டம் சென்று கொண்டிருக்கிறது. ரவுண்ட் போட்டுக்கு மன்னார் ரவுண்ட் போட்டுக்கு முன்னால இந்த போராட்டம் தொடர்ச்சியாக இப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு அனைத்து தரப்பினரும் உங்களுடைய ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அஹ், இன்னும் மேலதிகமாக நாங்கள் அறிகிறோம், இந்த காற்றாலை தாங்கிய அஹ், வாகனங்கள் அஹ், இன்னும் உள்ள வருவதற்கான சந்தர்ப்பங்கள் இருப்பதான தகவல்களும் வருகிறது. சில செய்திகள் கூட இந்த காற்றாலையை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருப்பதாக அஹ், செய்திகள் அஹ், போடப்பட்டிருக்கிறது. அதுல அஹ், உண்மைத்தன்மையில எழுத்து மூலமாக இந்த மன்னார் மாவட்டத்தினுடைய ஜிஏக்கோ அல்லது இது சார்ந்தவர்களுக்கோ இந்த அரசாங்கம் எழுத்து மூலமாக இந்த காற்றாலை திட்டம் இடைநிறுத்தப்படுகிறது என்ற தகவலை எழுத்து மூலமாக எங்கேயும் வழங்கவில்லை. ஆகவே இந்த போராட்டத்தை நீர்த்து போக செய்வதற்காக, இந்த போராட்டத்தை நிப்பாட்டுறதுக்காக ஒரு மாஸ்டர் பிளான் செய்யப்படுவதாக தான் பார்க்கப்படுகிறது. அந்த செய்திகள்ல உண்மைத்தன்மை இல்லை. எனவே போராட்டம் தொடர்கிறது, தொடர்ந்து போராட்டம் சென்று கொண்டிருக்கிறது. இதுதான் இப்போதைய தகவல். ரவுண்ட் போட்டுக்கு முன்னால்தான் இந்த பந்தல் அமைத்து இந்த போராட்டம் அஹ், ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கால வரையறையற்ற போராட்டமாக இந்த போராட்டம் அஹ், அமையும். எப்படி எவ்விதமாக இந்த போராட்டம் செல்லும் என்பதை எங்களுடைய அருட்தந்தை அவர்கள் கொழும்பிலிருந்து வந்ததுக்கு பிறகு அஹ், மேலதிகமான தகவல்களை, மேலதிகமான விவரங்களை உங்களுக்கு வழங்குவார். அஹ், போராட்டம் இப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் இப்போதைய தகவல். நாங்கள் போராட்டத்தை இடைநிறுத்தவில்லை. இந்த போராட்டம் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
வேண்டாம் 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 அழிக்காதே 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 வெளிவரும் வெளிவரும் வெளியேறு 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 இல்லை. பார்க்காதே பார்க்காதே அழிக்காதே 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 அல்லாதே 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 வெளிவரும் வெளிவரும் வெளியேறு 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 வெளியேறு. வேண்டாம் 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 வேண்டாம். பார்க்காதே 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 பார்க்காதே.
நான் கீழியங்குடியிருப்பு பங்கிலிருந்து சமூகம் தந்திருக்கிறேன். என- எங்களுடைய கிராமமானது அஹ், மிக கடற்கரையை ஒட்டிய கிராமத்தில் அமைந்திருக்கிறது. எங்களுடைய கிராமத்தை சுற்றி காற்றாலை எங்களுடைய மக்கள் பெரும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இனி வரும் சந்ததிக்கு எங்களுடைய எங்க நாங்கள் வந்து இந்த அத்திப்பட்டி மாதிரி அழிந்து போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. ஏன்னா நாங்கள் எங்களுடைய கண்கூடாக அதை நான் கண்டு கொண்டே இருக்கிறேன்.
காற்றாலை கனியமண் அகழ்வு அகழ்வை எதிர்த்து மன்னார் மாவட்ட புகைப்பட பிடிப்பாளர் சங்கம் ஒளிக்கலை ஒன்றியம் சார்பாக எங்கள் முழு ஆதரவினையும் இப்போராட்டத்திற்கு நாங்கள் வழங்கி நிற்கின்றோம். அத்தோடு மன்னார் மாவட்ட வாழ் மக்களின்
போராட்டமானது தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. வருங்காலத்தில் வலுவடையும் என்பதில் சிறிதளவும் எங்களுக்கு சந்தேகம்.
ஏனென்றால் இது எங்களுடைய வாழ்வுக்கான போராட்டம். தொடர்ந்து இளையோர்கள், முதியோர்கள், எங்களுடைய மத தலைவர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இன்றைய தினத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் எங்களுடைய மக்கள் மற்றும் புகைப்பட சங்கத்தினை சேர்ந்தவர்கள் அனைவரும் வந்து பங்கு கொண்டிருக்கின்றார்கள். அனைவரும் தங்களுடைய நியாயத்தினை இங்கே வைத்திருக்கின்றார்கள். காற்றாலை அமைப்பது என்பது எவ்வளவு ஒரு சுற்றுச்சூழல் எங்களுடைய பொருளாதாரத்தை பாதிக்கின்றது எல்லோரும் அறிந்த விடயம். ஏனென்று சொன்னால் தொடர்ந்து எல்லோரும் கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய தினத்திலே எவ்வளவு வெள்ளப்பெருக்கு இந்த மன்னார் தீவினிலே எவ்வளவு ஒரு வெள்ளப்பெருக்கு என்பது நீங்கள் அறிந்தது. இதனால் இன்னும் வரும் காலங்களில் எங்களுடைய மக்கள் வாழக்கூடிய ஒரு நிலையை இன்றைய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை.